Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, கம்பும் சோளமும் இட்லி மாவு எப்படி ஆட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். அப்படியே வந்து லஞ்ச் பாக்ஸும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் புளி சாத பவுடர் இருக்குது, தாளிப்பு வடகை இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க, வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து நம்ம இட்லிக்கு மாவு அரைக்க போகிறோம். அது வந்து கம்பு சோளம் போட்டு இட்லி அரிசியோட ரேஷன் அரிசியோட நம்ம எப்படி ஊற வைக்க போகிறோம்னு பார்க்கலாம். கம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஆளாக்கு, இந்த ஆளாக்கெல்லாம் ஒன்றரை ஆளாக்கு, அரை ஆளாக்கு பச்சரிசி, ஒன்றரை ஆளாக்கு வெள்ளை சோளம், குண்டு அரிசியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இட்லி சூப்பராக இருக்கும். நீட்டு அரிசியோட குண்டு அரிசியில் நல்லா அந்த பட்டை நீக்காமல் இருக்கிறனால நல்லா பிசு பிசுப்பு தன்மை இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஆனால் வந்து நம்ம இட்லி வந்து ஒட்டாது. ஓகேவா? நீங்கள் உடனே பிசு பிசுப்பாக இருக்குன்னு ஒட்டுன்னு நினைக்காதீங்க. சத்து ரொம்ப அதிகம். இதுதான் இந்த குண்டு அரிசி தான். நான் பெரும்பாலும் வந்து முக்கால்வாசி நான் ரேஷன் அரிசி ஊற போட்டு தான் நான் வந்து இட்லிக்கு அரைப்பேன். ஏன்னா எனக்கும் ரொம்ப அதுதான் பிடிக்கும். கடை அரிசி எப்போயாச்சும் வெளியே போவோம், யாருன்னா வந்தால் தான் நான் ஊற வைப்பேன். உண்மையாக நான் சொல்லிடுறேன். ஓகேவா? இதுவே நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு கிலோ கணக்குக்கு எடுத்திருக்கேன். ஓகேவா? ஒன்றாலாக்கு கம்பு, ஒன்றாலாக்கு வெள்ளை சோளம், ஒன்றாலாக்கு புழுங்கரிசி, அரை ஆளாக்கு பச்சரிசி. அதுக்கு வந்து ஒரு ஆளாக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து வந்து ஒரு ஆளாக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் இதுவே கருப்பு உளுந்து தோல் உளுந்தாக இருந்தால் ஒன்றரை ஆளாக்கு கண்டிப்பாக எடுக்கணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா உப்புயாக நல்லா இட்லி சாஃப்டாக வரும். நான் வந்து இட்லிக்கு ஊற வைக்கிறேன்னா முன்னாலே கருப்பு உளுந்தை ஊற வச்சுருவேன். அப்போ தான் வந்து நல்லா புசு புசுன்னு வரும் இட்லி, மாவும் காணும். இப்போ நம்ம ஊற வச்சு சாயங்காலம் அரைச்சோன்னா வெள்ளை உளுந்து தான் நீங்கள் சேர்க்கணும். நான் பெரும்பாலும் முக்கால்வாசி கருப்பு உளுந்து தான் சேர்ப்பேன். இன்றைக்கி சரி சடனாக வந்து நாவுமே இல்லை, நேற்றே நான் ஊற வச்சுருவேன். சனிக்கிழமை நைட்டு ஊற வச்சேன்னா ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் அரைக்கிறதுக்கு கருப்பு உளுந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் இப்போயே ஊற வச்சுட்டு சாயங்காலம் அரைச்சிங்கன்னா கிரைண்டரில் போட்டிங்கன்னா நறுக்கு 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 நறுக்குன்னு அரையும். நான் அதை ப அந்த மாரி அனுபவப்பட்டனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு அளவு நீங்கள் கேட்டனால தான் நான் வெள்ளை உளுந்து ஊற வச்சுருக்கேன். ஓகேவா? நான் முக்கால்வாசி வந்து இட்லிக்கு கருப்பு உளுந்து தான் சேர்ப்பேன். இதை வந்து நீங்கள் அலம்பிட்டு நல்லா ஊற வச்சுட்டு நான் ஃப்ரிட்ஜில் தள்ளிடுவேன். இப்போ இதெல்லாம் இப்போ நம்ம இந்த டவரால சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒன்றாலாக்கு கம்பு, வெள்ளை சோளம் ஒன்றாலாக்கு, குண்டு இட்லி அரிசி ஒன்றரை அலாக்கு சேர்த்துருக்கேன். அரை அலாக்கு வந்து பச்சரிசி. இப்போ இதை நம்ம ஊற வச்சிடலாம். நீங்கள் இதை வந்து எது எந்த ரேஷியோவுக்கு வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் இப்போ ரெண்டு கலந்து போடுறோம். இப்போ நம்ம கம்பும் வெள்ளை சோளமும் கலந்து போட்டிருக்கனால ஒன்றரை அலாக்கு ஒன்றரை அலாக்கு எடுத்திருக்கேன். அதுவே வந்து நீங்கள் வெறும் ராகி இதில் ரெண்டு ஆளாக்கு, குண்டு அரிசி ரெண்டு ஆளாக்கு, புழுங்கரிசி ரெண்டு ஆளாக்கு, பச்சரிசி ஒரு ஆளாக்கு, உளுந்து வந்து வெள்ளை உளுந்துன்னா ஒரு ஆளாக்கு, கருப்பு உளுந்துன்னா ஒன்றரை ஆளாக்கு சேர்த்திங்க சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் நான் வந்து வெந்தயம் இதை தனியாக ஊற வச்சுக்கணும். தனியாக ஊற வச்சுட்டு ஃபஸ்ட்டு வெந்தயத்தை தான் போட்டு அரைக்கணும். அதுக்கப்புறம் உளுந்தை போட்டு அரைக்கணும். அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இதை அரைப்போம். ஓகேவா? முடிஞ்சால் அரைக்கிறது எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன். நான் நாவும் இல்லாமல் நான் அரைச்சிட்டேன்னா ஒன்றும் சொல்லாதீங்க. எனக்கு நிறைய பேர் ராகிக்கு, வெள்ளை சோளத்துக்கு, கம்புக்கு, கம்புமே சேர்த்தா கூட நீங்கள் அந்த அளவு எடுத்துக்கோங்க. வெறும் கம்பு அரிசி மட்டும் சேர்க்கறதா இருந்தால் ரெண்டு ஆளாக்கு கம்பு, ரெண்டு ஆளாக்கு இட்லி அரிசி அரிசி. நீங்கள் ரேஷன் அரிசி சேர்த்தாலும் சரி, கடை அரிசி சேர்த்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம். கரெக்டாக வரும் உங்களுக்கு. நான் இப்படி தான் போட்டு அரைக்கிறேன். என்றைக்காச்சும் பசங்க கேட்டாங்கன்னா அன்றைக்கி ஒரு கிலோ போட்டு, இதுவே ஒரு கிலோ தான், இது மட்டும் ஒரு கிலோ உளுந்து இரநூறு கிராம் போட்டு அரைச்சா சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது மூணு தடவை அலம்பிட்டு ஊற வச்சுடுங்க. நல்லா ஊறி வந்த பிறகு ஒரு ஒன் ஹவர் நம்ம உள்ளே வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. அரைக்கும் போது எடுத்திங்கன்னா நல்லா மாவு வந்து நல்லா உப்பி வரும், இட்லியும் சாஃப்டாக வரும். அவ்வளோதான். சரியா? இப்போ இது தனித்தனியாக ஊற வச்சிடலாம். ஓகேவா? வெந்தயத்தை நல்லா மையாக அரைச்சிருங்க. அரைச்சிட்ட பிறகு உளுந்தை சேர்த்துக்கோங்க. உளுந்தை சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே சூப்பராக நம்ம வந்து நல்லா உப்பி நல்லா வரும். ஓகேவா? ஏன்னா சில்லுன்னு இருக்கா, உங்களுக்கு சூடாகாமல் நல்லா வந்து நீத்து போகாமல் பந்து போல் உங்களுக்கு உளுந்து வரும். எப்பயுமே அப்படி எடுத்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எப்பயுமே வந்து
ஆட்டின உளுந்து கொஞ்சம் நிறைய இருக்கும், அரிசி மாவு வந்து கொஞ்சமாக இருக்கும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். தண்ணியில் போட்டால் மேலே மிதக்கணும். அந்த டைமில் நீங்கள் உளுந்தை எடுத்துருங்க. ரொம்ப நேரம் நீங்கள் உளுந்து வந்து ஆட்டிகிட்டே இருந்தீங்கன்னா கூட உளுந்து வந்து காணாது. ஓகேவா? இப்போ நான் அரிசி, கம்பு, சோளம் எல்லாம் போட்டாச்சு. இப்போ அரை சட்டிக்கு நம்ம அரைச்ச உளுந்து வந்திருக்கு. இப்போ மூடி வச்சிடலாம்.
இது ஒரு பத்து நிமிஷம் ஆகும் அரிசியும். எனக்கு மிஞ்சி போனால் இருபது நிமிஷத்துலேயே நான் மாவாட்டியை எடுத்துருவேன். ரொம்ப ஸ்பீடாக நல்லா ஆட்டி கொடுத்துரும். ஓகேவா? இப்போ பாருங்கள், பாதி ஆட்டியாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் ஆட்டணும். ஏன்னா கொஞ்சம் நொர நொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ மாவை எடுத்துடலாம்.
இப்போ மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? மிக்ஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு காலையிலைக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றி வச்சுட்டா ஒரு ரெண்டு நாளைக்கு தோசைக்கோ பணியாரம் நம்மளுக்கு என்ன தேவையோ. பெரும்பாலும் முக்கால்வாசி நான் காலையில் டைம் எடுக்க மாட்டேன். எனக்கு வந்து நைட் டைம் மட்டும்தான். எப்பயாச்சும் ஒரு டைம் காலையில் தேவைன்னா என்ன டிஃபன் செய்யறதுன்னு மண்டையை பிச்சுக்கும் போது அப்போ வேணால் கொஞ்சம் எடுத்துப்பேன். காலையில் எல்லாருமே இவங்களும் எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்து காலையில் டிஃபன் வந்து சாப்பிடுவாங்கள்ல, அதனால் காலையில் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வேறு வேறு தான் செய்வேன். ஓகேவா? வாரத்துக்கு ரெண்டு தடவை ஆட்டிக்கிறது, ரொம்பலாம் போடுறது கிடையாது. ஒரு கிலோ போட்டாவே தாராளம். ஒரு ஒரு நாளைக்கு கொஞ்சம் சாதம் இருக்கும், ஒருத்தவங்க எடுத்துப்பாங்க. ஓகேவா? பாருங்க, அப்படியே மாவு வந்து பந்து மாரி இருக்கும். நம்ம வந்து ஒரே ஒரு ஆளாக்கு தான் உளுந்து போட்டோம். அதுவே எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இந்த பாத்திரம் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு இதில் ஃபுல்லாக ஊற்றி வச்சிடலாம். பொங்காது ஃப்ரிட்ஜில், அதனால் இதில் ஃபுல்லாக ஊற்றிட்டு இது நாளைக்கு காலையிலைக்கு. ஓகேவா? இதில் மட்டும் உப்பு போட்டு கரைச்சி வச்சிடணும். இதை நான் அப்படியே தூக்கி வச்சிருவேன். தேவையப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சிப்பேன். ஓகேவா? எனக்கு ஒரு வாரமாக இருந்தாலும் புளிக்காது, உப்பி வரும், புளிப்புத்தன்மையே இருக்காது. இப்போ எத்தனை மணிக்கு ஆட்டியிருக்கேன்? ஏழரைக்கு ஆட்டியிருக்கேன், ஏழரை மணிக்கு. ஓகேவா? பசங்க என்ன ரெண்டு தோசை மூணு தோசை, பெரிய பசங்கள்லாம் மூணு, சின்ன பசங்கள்லாம் ரெண்டு தான் சாப்பிடுங்க. இதெல்லாம் இந்த இதெல்லாம் கழுவி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சா செடிக்கு ஊற்றிக்கலாம். செம சத்துங்க. அரிசி கழுவுனதும் சரி, இந்த மாவாட்டி வைக்கிறதும் சரி, வெத்தலை செடிக்கெல்லாம் ஊற்றுனீங்கன்னா வேறு லெவல். இப்போ வந்து கையெல்லாம் நான் ஃபஸ்ட்டு மாவு ஆட்டினோன்னே முதல் வேலை கிரைண்டரை ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சிருவேன். ஈர துணியில் தொடச்சி வச்சுட்டு தான் மாவையே கரைப்பேன். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து, மழை பெய்யுதுங்க வெளியே.
அவங்க ஆஃபீஸ் கிளம்ப கிளம்ப எப்பயுமே அவங்க ஆஃபீஸை விட்டு வரும்போது மழை பெய்யும். அதேமாரி ஆஃபீஸ் கிளம்பும் போது மழை பெய்யும். எப்பயுமே இதுதான், அது ஏன்னே தெரியாது. இப்போ வந்து இது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நல்லா சின்ன மூடி போட்டு மூடிடுங்க. இது வந்து நாளை காலையில் இட்லி ஊற்றுறதுக்கு நான் எதுக்கோ ஒரு தட்டை கீழே வச்சு வச்சிடுவேன். ஓகேவா? காலையில் இப்போ வந்து நம்ம பசங்களுக்கு டிஃபனும் லஞ்ச் பாக்ஸும் பார்க்கலாம். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், காலை வணக்கம். நம்ம கம்பு வெள்ளை சோளம் போட்டு மாவு அரைச்சி வச்சோம். நல்லா பொங்கி வந்திருக்கு. இதுக்கு வந்து தக்காளி தொக்கு வச்சிடலாம். அப்புறம் வந்து தட்டைப்பயிர் ஊற வச்சுருக்கேன் சாதத்துக்கு. இவனுங்களுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஓகேவா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல தக்காளி தொக்கும் சாதத்தையும் தாளித்து விட்டுடலாம். தட்டைப்பயிர் சாதத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஓகேவா? கடுகு போட்டுக்கலாம். அதுக்குள்ளேயே கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் வெந்தயம், ஒரே ஒரு காஞ்சி மிளகா. ஓகேவா? இப்போ வந்து ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பெரிய வெங்காயம் ரெண்டு, சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு உரிக்க டைம் இல்லைன்ட்டு நான் பெரிய வெங்காயமே சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே தக்காளி ஒரு மூணு பழம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சா. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்க்குறேன். இப்போ வந்து சாப்பாடு ரைஸ் தான் நம்ம வந்து வச்சுருக்கோம், ஊற வச்சுருக்கோம். ஒன்றுக்கு ரெண்டு கப்பு தண்ணி. ஓகேவா?
இப்போ இது மலர்ந்து வரட்டும். சாப்பாட்டுக்கு தொட்டுக்க அப்பளம் பொரிச்சிடலாம். அதுக்கப்புறம் அப்படியே தக்காளி தொக்கு செஞ்சிடலாம். ஓகேவா? அப்பளம்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ எல்லாத்தையும் பொரிச்சிட்டு வந்துடுறேன். அப்பளம்லாம் பொரிச்சாச்சு. ஓகேவா? இப்போ வந்து தக்காளி தொக்குக்கு கடுகு போட்டுக்கலாம். இப்போ இது கூடயே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம். வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம தட்டைப்பயிரை இதில் சேர்த்துடலாம். ஊற வச்சதுனால நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு விசிலு மலர்ந்து வரட்டும். லெமன் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் சாதத்துக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கரெக்டாக இருக்குது. மலர்ந்து வரட்டும். ரைஸ் இப்போ கழுவிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நல்லா மலர்ந்து வருது. ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சாப்பாட்டு ரைஸ்னால ஒன்றுக்கு ரெண்டு வச்சுருக்கேன். ரெண்டு விசில் விடணும். ஓகேவா? தட்டைப்பயிறு நீங்கள் ஊற வைக்கலைன்னா குக்கரில் ரெண்டு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடுங்க. இந்த தட்டைப்பயிறு நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். அதனால் கண்டிப்பாக ரெண்டு விசிலில் வெந்துடும். ஓகேவா? இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கலாம். ரெண்டு விசில் வரட்டும். இப்போ இந்த பக்கம் லாஸ்ட்டு ஸ்டவ்வில் தூக்கி வச்சுட்டு நம்ம இட்லியை ஊற்றிடலாம். ஓகேவா? ரெண்டு விசில் வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அது கூடயே முக்கால் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்து அப்படியே மூடி வச்சுருங்க. சூப்பராக ரெடியாகி வந்துடும். ஓகேவா? இப்போ நம்ம இட்லியை ஊற்றிக்கலாம். தக்காளி தொக்கு ரெடியாகும், இட்லி ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நேற்று வச்ச மட்டன் குழம்பு கொஞ்சம் இருக்குது.
சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு தக்காளி தொக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ரசம் வச்சுட்டு ஏதாவது ஒரு பொரியல் பண்ணி முட்டை அவிச்சிட்டேன்னா நம்மளுக்குமே மதிய சாப்பாடு இன்றைக்கி சிம்பிளாக முடிஞ்சிடும். ஏன்னா நேற்று சிக்கன் மட்டன் சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் சாப்பிட்ருக்கோம். கொஞ்சம் இன்றைக்கி லைட்டாக இருந்தால் போதும். தயிர் வேறு ஊற்றி வச்சுருக்கேன், அதுவே ஓகேவாக இருக்கும். சரியா? இப்போ வந்து இட்லியை ஊற்றிக்கலாம். லைட்டாக பொங்கிருச்சுன்னு கரண்டி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா ஏன் நேற்று ஊற்றும் போது முக்கால் சட்டி ஊற்றி வச்சுருந்தோம். ஒரு ரெண்டு மிக்ஸு கொடுத்துட்டு அப்படியே ஊற்றுனா சூப்பராக இருக்கும். புளிப்பெல்லாம் இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். கம்பு சோளம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கம்பு வெள்ளை சோளமும் ரொம்ப நல்லது. ஓகேவா? இப்போ இட்லியை ஊற்றி வச்சிடலாம். இப்போ வந்து தண்ணி ஹீட் ஆயிடுச்சு, இட்லி ஊற்றி வச்சுருக்கோம். மூடி வச்சிடலாம், வேகட்டும். குக்கரில் வந்து ஒரே ஒரு விசில் வந்திருக்கு. இன்னும் ஒரு விசில் வந்தால் போதும். இந்த பக்கம் வந்து தக்காளி தொக்கை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ஓகேவா? இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இட்லி பார்த்துடலாம். நல்லா சூப்பராக லைட்டு க்ரீன் எல்லோ வந்த மாரி இருக்குது இட்லி. நல்லா சாஃப்ட்டு சூப்பராக வெந்துருச்சு. எடுத்துடலாம். இப்போ வந்து இட்லி பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்கும் இட்லி. இப்போ பசங்களுக்கு வச்சு கொடுத்துடலாமா? நம்மளோட தக்காளி தொக்கு இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாம். ஓகேவா? இப்போ விசில் அடங்கிடுச்சு. நெய் வேணா ஊற்றிக்கோங்க, நான் நெய் ஊற்றலை. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சாப் செம்ம சூப்பராக வந்திருக்கா. இப்போ சாப்பாடை கட்டிடலாம்.
சூப்பராக தட்டைப்பயிறு சாதம் அப்பளம் கட்டியாச்சு. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்களுக்கு சாப்பாடு கட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வரும்போது முட்டை வாங்கிட்டு வந்தேன். முட்டையை ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி மூக்கல்ல ஸ்நா ஸ்நாக்ஸுக்கு ஊற போட்டிருந்தேன். நாலு மணிக்காக சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அது ஒரு ரெண்டு விசில் எடுத்துட்டேன். மூக்கல்ல ரசம் ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் கொத்தமல்லியும் கருவேப்பிலை தான் போடல. ஓகேவா? மணத்தக்காளி கீரை வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லா வெறும் இலையாக மட்டும் மட்டும் பறித்து வச்சுருக்கேன். ரெண்டு கட்டு அது பாருங்க, விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ முட்டை ஒரு விசில் வந்தால் போதும். மூக்கல்ல ரசத்துக்கு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போடணும். இப்போ கீரை ஆஞ்சி வச்சுருக்கேன். வெங்காயம் மட்டும் பெரிய வெங்காயம் தான் போட போகிறேன். ஓகேவா? இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் சமையல் தான். மட்டன் குழம்பே கொஞ்சம் இருக்குது, சூடு பண்ணணும். பாருங்க, மட்டன் குழம்பு இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக சூடு பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கும் பாருங்கள் இவ்வளோ இருக்குது. குழம்பு வச்சா எப்படியும் கண்டிப்பாக மிச்சமாக ஆகிடும். அதனால தான் கொஞ்சமாக ரசம் வச்சு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு மூக்கல்ல வேக வச்சு ரசம் வச்சாச்சு. சாயங்காலம் தான் கொஞ்சம் வேக வைப்பேன். இப்போ தண்ணி வேஸ்ட்டாக போயிடும்ல. இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சாச்சு. ஏன்னா வந்து காலையில் தட்டைப்பயிர் சாதம் அப்பளம். ஓகேவா? அப்புறமேட்டு நல்லா முட்டை வேக வச்சிடலாம். முட்டை வேக வச்சுட்டு கீரை வாங்கிட்டு வந்தோம்ல, கீரை பொரியல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கோஸும் வாங்கிட்டு வந்தேன். இதுவே போதும், கீரையை மட்டும் பொரியல் பண்ணிட்டு விட்டுடலான்ட்டு. இப்போ பக்கம் வந்து ஒரு விசில் வரணும். இப்போ நம்ம கீரைக்கு வெங்காயம் அரிஞ்சு செஞ்சிடலாம். ஓகேவா? ரசம் பார்த்தீங்கன்னா ரெடி. ஓகேவா? நல்லா சுட சுட இருக்குது. கீரைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நமக்கு கிட்ட வந்து தட்டைப்பயிர் சாதமே கொஞ்சம் இருக்குது. அதனால் ஒரு ஆளாக்கு மட்டும் சாதத்துக்கு உல வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு ஹாட் பாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது. நான் பசங்களுக்கு கட்டிட்டு அப்படியே ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். ஓகேவா? இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுக்கலாம். நேற்று சண்டே இல்லை, காய் வண்டி எதுவும் வந்திருக்காது. அது இல்லாமல் நானும் போய் வாங்கலை. அவரே மட்டன் சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரா, அதனால் நான் கா கடைக்கு போகிற வேலை கிடையாது. சரி, காலையில் தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. ஓகேவா? ஏன்னா நிறைய சாதம் வடிச்சுட்டா வேஸ்ட்டாக போயிடும். ஏற்கனவே பழைய இது வேறு பாருங்கள், ஒரு கிண்ணம் இருக்குது. நானும் அவரும் சாப்பிட்டுப்போம்.
ஒரு சேஃப்டிக்கு தான் வந்து ஒரு ஆளாக்கு அரிசி. ஏன்னா இந்த தட்டைப்பயிர் சாதமே வந்து பசங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டாங்கன்னா சரியாக போயிடும். சாப்பாடு பத்தலைன்னா என்ன பண்ணுறது? அதனால் ஒரு ஆளாக்கு ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயம். சாதம் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து பழைய இது போட்டுக்கலாம். நைட்டுக்கு தேவைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மாவு வேறு இருக்குது, சாப்பாடு கேட்டால் கூட கொடுத்துக்கலாம். எப்பயுமே நம்மளுக்கு சாதம் இல்லைன்ற பட்சத்தில் தான் வைக்கக்கூடாது. எக்ஸ்ட்ரா இருந்தால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? சாதம் பாருங்க, அரிசி கழுவி போட்டுட்டேன், வேகணும் வேணாம். ஓகேவா? இந்த கீரை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன், உப்பு சேர்க்கல, கீரையும் வேகலை, மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுருந்தேன். இப்போ வந்து வெந்துட்டுருக்கோம் கீரை. கொஞ்சமாக உப்பு. உங்களுக்கு தண்ணி வேணான்னா ட்ரை பண்ணிக்கோங்க கீரைக்கு. எங்களுக்கு இந்த தண்ணியோடு கொஞ்சம் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். நாங்கள்னா தேங்காய் இல்லாமல் கூட சாப்பிட்ருவோம். பசங்களில் லைட்டாக கசப்பு எடுக்கும். மணத்தக்காளி கீரை அவ்வளோ உடம்புக்கு நல்லது. வாய் புண்ணு வயிற்று புண்ணுக்கெல்லாம் இந்த மணத்தக்காளி கீரை முருங்கைக்கீரையெல்லாம் பார்த்தேன்னா வாங்காமல் வரமாட்டேன். நான் வாங்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை கட்டி வைக்கிறாங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு மணத்தக்காளி கீரையை வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு செகண்ட் இருந்ததுன்னா ரெடி. ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு கீரை வந்து ஹார்டாக இருக்கிற மாரி இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகேவா? ஒரு ரெண்டு செகண்ட் இருக்கட்டும். மட்டன் குழம்பு பாருங்கள், கொஞ்சம் இருக்குது, மட்டனும் இருக்குது. எல்லாம் கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன் வந்து லெமன் தண்ணியும் அப்புறம் பெப்பரும் போட்டிருக்கேன். லெமன் இல்லைன்னா புளிப்பு ஊற்றிக்கோங்க. எப்போயுமே சிக்கன் குழம்போ மட்டன் குழம்போ மறுநாள் இருந்தால் எப்பயுமே புளி தண்ணி பெப்பர் தூள் போட்டுறணும். இல்லைன்னா லெமனும் பெப்பர் தூளும் போட்டு தான் கொதிக்க வைக்கணும். ஓகேவா? ஒரு ஒருத்தவங்களுக்கு மறுநாள் சிக்கன் குழம்போ மட்டன் குழம்போ இருந்து சாப்பிட்டா வயிற்றுக்கு சேராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க. அதனால் நான் இருந்துச்சுன்னா அந்தமாரி செஞ்சிடுவேன். இப்போ கீரையை வந்து ஆஃப் பண்ணிடலாம். மட்டன் குழம்பும் நல்லா மலர்ந்துருச்சு. சாதம் கொஞ்சம்தான் வேகணும்.
வெந்தோன்னே வடித்து விட்டுடலாம். ஓகேவா? எல்லாத்தையும் நான் செஞ்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் வேகணும். அரைவாசி தான் வெந்திருக்கு. இப்போ வந்து நம்மளுக்கு கீரை ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாதம் வெந்துருச்சுன்னா அவ்வளோதான், மதிய சாப்பாடுக்கு வீடியோ எடுக்க வேண்டியதுதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.